ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம தேங்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். சுட்டதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, அதான் நம்ம வந்து நம்ம இஷ்டம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு இப்போ வந்து உளுத்தம் பருப்பு போடுறேன். அது நம்ம ஆப்ஷன் தான். அது நம்ம சாப்பிடும்போது நல்லா வாயில் கடிப்படும், அதனால் அது நல்லாயிருக்கும். அதனால் எவ்வளோ நேரம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் நம்ம திருவி வச்ச தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ தேங்காய் வதக்கும் போதே லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம பாருங்க, சாப்பாட்டுக்கு அந்த தேங்காய்க்கு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி பாருங்க. ஒயிட் கலர் தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம நல்லா டார்க் ஒயிட்டாக போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் ரைஸும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் இருக்க அளவுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு உப்பு காரம் எல்லாத்தையும் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து போட்டுக்கோங்க. இது ஸ்கூல் லஞ்சு பாக்ஸுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சாதம் அதனால மத்தியானம் வீணாக போயிடும் அப்படிலாம் கிடையாது. நம்ம தேங்காய் வதக்கிறோம் பார்த்தீங்களா, எப்படி இது ஒரு மூணு மணி வரையுமாவது தாங்கும். இது நல்லாயிருக்கும். ஆனால் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.